நம்ம ஊருக்கு போன கேப்பில் நம்ம அடை வச்சிருந்த வெள்ளை கோழி ஒரே ஒரு கோழி குஞ்சை மட்டும் பொரிச்சு அடையிலேருந்து தெளிஞ்சிருச்சு. நம்ம இதோட தாய்மை குணத்தை பாராட்டி இதுகிட்ட ஒரே ஒரு கோழி குஞ்சை மட்டும் விடுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். சரி, இந்த ஒரு கோழி குஞ்சை அந்த கோழியோட சேர்த்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டு இருந்தப்போ தான் அந்த ஷாக்கிங்கான சம்பவமே நடந்துச்சு. அது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோழி குஞ்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கிட்டே இந்த கேஜில் இருந்துச்சு. பட் ஆனால் அதுக்கு வந்து தண்ணி, நான் கோழிக்கு மட்டும்தான் தண்ணி வச்சுருந்தேன். மேலே இருந்த கோழிகள் போட்ட எச்சத்தினால இந்த தண்ணியோட நிலைமையை பாருங்கள். இந்த தண்ணியை தான் இது குடிச்சு ஒரு வாரமாக உயிரோடு இருந்திருக்கு. இதனால் இதுக்கு நோய் தொற்று ஏற்பட்டுடுச்சு. அதோட நான் கேஜை திறந்த உடனே அந்த வெள்ளை கோழி கு- குஞ்சை விட்டுட்டு வெளியில் மேய போயிடுச்சு. அது போய் மண் குளியல் அந்த மாதிரி சேவல்களோடு சேர ஆரம்பிச்சிருச்சு. இந்த கோழி குஞ்சோட நிலமை ரொம்ப பரிதாபமாக இருந்ததுனால அகைன் நான் கீழே இருந்த தாய் கோழிக்கிட்ட விட்டுருந்தேன். அது சேர்த்துக்கிட்டாலும் அது வந்து அந்த கூண்டில் இருந்த தீனியோ தண்ணியோ எதுவுமே எடுக்கல, ரொம்ப சோர்வாக இருந்துச்சு. இதில் வந்து சோகமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோழி குஞ்சு ரொம்ப குன்னி இருந்துச்சு. அப்புறம் கடைசியில் நான் தண்ணியெல்லாம் கொடுத்து பார்த்தேன், என்னால் இதை காப்பாற்ற முடியல. இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கும் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில்.